கார்கில் வெற்றி தினத்தை ஒட்டி கடற்கரை சாலையில் உள்ள போர் வீரர் நினைவிடத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி மலர் வளையம் வைத்து உயிர் நீத்த வீரர்களுக்கு மரியாதை செலுத்தினார். puducherry அரசு சார்பில் கார்கில் வெற்றி தினம் இன்று puducherry கடற்கரை சாலையில் பிரெஞ்சு தூதரகம் எதிரில் அமைந்துள்ள போர் வீரர் நினைவு சின்னத்தில் கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு போர் வீரர் நினைவு சின்னத்திற்கு மலர் வளையம் வைத்து கார்கில் போரில் உயிர் நீத்த வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், திருமுருகன், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் K S P Ramesh, Bhaskar என்கிற தட்சிணாமூர்த்தி, சம்பத், அசோக் பாபு ஆகியோர் போர் வீரர் நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். இந்த நிகழ்ச்சியில் காவல்துறை தலைமை இயக்குநர் ஸ்ரீனிவாஸ், அரசு செயலாளர்கள் பத்மா ஜெய்ஸ்வால், கேசவன், மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், இந்திய கடலோர காவல்படை, தேசிய மாணவர் படை அதிகாரிகள் மற்றும் முன்னாள் ராணுவ வீரர்கள் பலரும் கலந்து கொண்டு போர் வீரர் நினைவு சின்னத்திற்கு மலர் வளையம் வைத்து கார்கில் போரில் உயிர் நீத்த வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து இரண்டு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. விழாவில் கார்கில் வெற்றி தினம் வெள்ளி விழாவை ஒட்டி கார்கில் போரில் பங்கேற்ற புதுச்சேரியை சேர்ந்த ராணுவ படை வீரர்களுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி சால்வை அணிவித்து நினைவு பரிசினை வழங்கி கௌரவித்தார். puducherry சட்டப்பேரவையில் சபாநாயகர் மீது நம்பிக்கை இல்லாத தீர்மானத்தை எதிர்க்கட்சிகள் கொண்டு வர வேண்டும் என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரியில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், puducherry சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் மரபுகளை மீறி தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார் என்றும், அரசின் புதிய திட்டங்கள் மற்றும் அமைச்சர்களின் துறை சம்பந்தமான பல்வேறு அறிவிப்புகளை தன்னுடைய அரசியல் சுய லாபத்திற்காக முன்கூட்டியே அறிவித்து விளம்பரம் தேடி வருவதாக குற்றம் சாட்டினார். சட்டப்பேரவையில் சபாநாயகர் மீது நம்பிக்கை இல்லாத தீர்மானத்தை எதிர்க்கட்சிகள் கொண்டு வர வேண்டும். ஆனால் எதிர்க்கட்சியாக இருக்கும் திமுக பாஜகவுடன் கள்ள கூட்டணி வைத்துள்ளதால் அதனை செய்ய வாய்ப்பில்லை என்றார். சபாநாயகரின் நடவடிக்கைகள் தொடர்பாக அதிமுக சார்பில் ஆளுநரிடம் புகார் தெரிவிக்கப்படும் என்றும், கூட்டணி ஆட்சியில் உள்ள முதலமைச்சர்களை சபாநாயகரை வைத்து மலைப்பாம்பு விழுங்குவது போல பாஜக விழுங்குகிறது என்றார். puducherry கோர்க்காடு அரசு தொடக்கப்பள்ளி மற்றும் அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். puducherry மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் கோர்க்காடு அரசு தொடக்கப்பள்ளி மற்றும் அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். முதலில் ஆசிரியர்களின் வருகை பதிவேட்டினை பார்வையிட்ட கலெக்டர் ஆசிரியர்கள் சரியான நேரத்திற்கு வந்து வகுப்பு எடுக்கிறார்களா என்பதை ஆய்வு செய்தார். பின்னர் வகுப்பறைக்கு சென்று மாணவ மாணவிகளிடம் உரையாடிய மாவட்ட ஆட்சியர் தங்களுக்கு ஏதேனும் குறைகள் இருந்தால் நேரடியாக தெரிவிக்கலாம் என்றார். இதனைத் தொடர்ந்து வில்லியனூர் சார் பதிவாளர் அலுவலகத்திற்கு சென்று மாவட்ட ஆட்சியர் ஆய்வு மேற்கொண்டார்.
வில்லியனூர் கூடப்பாக்கம் பைபாஸ் சாலை போக்குவரத்து சிக்னல்களை போக்குவரத்து துறை ஆய்வாளர் செந்தில் கணேஷ் இயக்கி வைத்தார். தற்பொழுது நாளுக்கு நாள் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்து வரும் காரணமாக பல்வேறு இடங்களில் வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து வில்லியனூரில் பிரதான சாலையான கூடப்பாக்கம் பைபாஸ் பகுதியில் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வந்தனர். வில்லியனூர் கூடப்பாக்கம் பைபாஸ் சாலையில் தானியங்கி போக்குவரத்து சிக்னல்கள் புதியதாக அமைக்கப்பட்டன. புதியதாக அமைக்கப்பட்ட போக்குவரத்து சிக்னல்களை போக்குவரத்து துறை ஆய்வாளர் செந்தில் கணேஷ் தலைமை தாங்கி இயக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் போக்குவரத்து துறை உதவி ஆய்வாளர்கள் ராமமூர்த்தி, அன்பழகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் போக்குவரத்து காவலர் நேரு உட்பட காவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் தேவி ஸ்ரீ ஏழை மாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவ விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். வில்லியனூர் தேவி ஸ்ரீ ஏழை மாரியம்மன் கோவிலில் தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு செடல் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் நிகழ்ச்சியின் நிறைவு நாளான நேற்று அம்மனின் ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. இதையொட்டி ஊஞ்சலில் அமர்ந்தபடி சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட அம்மனுக்கு பூஜை, தீபாராதனைகள் நடைபெற்றன. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து அம்மனை வழிபட்டனர். புதுவை அரசு கல்வித்துறை விளையாட்டு மற்றும் உடற்கல்வித்துறை சார்பில் நான்காம் வட்டார பள்ளிகளுக்கு இடையேயான செஸ் விளையாட்டுப் போட்டி பள்ளி துணை முதல்வர் பாக்கியலட்சுமி துவக்கி வைத்தார். நான்காம் வட்டார பள்ளிகளுக்கு இடையேயான செஸ் விளையாட்டுப் போட்டி பள்ளி துணை முதல்வர் பாக்கியலட்சுமி துவக்கி வைத்தார். ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று புதுவை அரசு கல்வித்துறை விளையாட்டு மற்றும் உடற்கல்வித்துறை சார்பில் நான்காம் வட்டார பள்ளிகளுக்கு இடையேயான விளையாட்டுப் போட்டி துவக்க விழா மற்றும் செஸ் விளையாட்டுப் போட்டி புதுவை வில்லியனூர் அருமாத்தபுரம் ப்ளூ ஸ்டார் மேல்நிலைப் பள்ளியில் தொடங்கியது. விழாவில் உடற்கல்வி விரிவுரையாளர் முனைவர் ரஷீத் அகமது அனைவரையும் வரவேற்றார். நான்காம் வட்டார விளையாட்டுக்குழு தலைவர் பி எம் ஸ்ரீ கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலை பள்ளி துணை முதல்வருமான பாக்கியலட்சுமி போட்டிகளை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். ப்ளூ ஸ்டார் பள்ளி முதல்வர் வரலட்சுமி, ப்ளூ ஸ்டார் பள்ளி துணை முதல்வர் சாலை சிவசெல்வம் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். ஃபிடே ஆர்பிட்டர் நாராயணன் போட்டி விதிகளை விளக்கி கூறி போட்டி ஆர்பிட்டராக செயல்பட்டார். இறுதியில் பி எம் ஸ்ரீ கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப் பள்ளி உடற்கல்வி விரிவுரையாளரும் போட்டி செயலாளருமான அமல்ராஜ் ஜார்ஜ் சேவியர் நன்றி கூறினார். போட்டியில் பதினான்கு வயது பிரிவில் முப்பத்தி மூன்று அணிகளும், பதினேழு வயது பிரிவில் இருபத்தி இரண்டு அணிகளும், பத்தொன்பது வயது பிரிவில் ஒன்பது அணிகளும் கலந்து கொண்டன. போட்டி ஏற்பாடுகளை உடற்கல்வி ஆசிரியர்கள் சங்கர், செந்தில்குமரன், பாரதி, நந்தினி மற்றும் ஆசிரியர்கள் அனைவரும் செய்திருந்தனர். புதுச்சேரியில் லிசோ பிரான்சிசோ பள்ளியில் நடைபெறும் திரைப்பட திருவிழாவை ஒட்டி ஆரோவில் நடன கலைஞர்கள் நடனத்தோடு கடற்கரை சாலையில் தூய்மை பணிகளை மேற்கொண்டது அனைவரின் பாராட்டையும் பெற்றது.
puducherry ராக் கடற்கரை புகழ்பெற்ற கடற்கரையாகும். இந்த கடற்கரை தினம்தோறும் சுற்றுலா பயணிகள் ஆயிரக்கணக்கானோர் வந்து செல்கின்றனர். இதனால் அரசு மற்றும் பல்வேறு தொண்டு நிறுவனங்கள் சார்பில் தூய்மையாக வைத்திருக்க தூய்மை பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் திரைப்பட விழா puducherry லிசோ பிரான்சிசோ பள்ளியில் வரும் மூன்று நாட்கள் நடைபெற உள்ள நிலையில் திரைப்பட விழா குறித்த விழிப்புணர்வு ஆரோவில் நடன கலைஞர்களால் நடத்தப்பட்டது. puducherry ராக் கடற்கரையில் நடத்தப்பட்ட இந்த விழிப்புணர்வோடு தூய்மை பணியும் மேற்கொள்ளப்பட்டது. நடன கலைஞர்கள் தங்களது நடன அசைவுகளோடு குப்பைகளை அகற்றியது அனைவரையும் கவர்ந்தது. இதனை சுற்றுலா பயணிகள் ஆர்வத்தோடு கண்டு பாராட்டி சென்றனர். ஏழாவது ஊதிய குழுவை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட அங்கன்வாடி ஊழியர்கள் சட்டசபை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். puducherry அங்கன்வாடி ஊழியர்கள் சங்கத்தின் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சட்டசபை அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. சங்க தலைவர் ராஜலட்சுமி தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட அங்கன்வாடி ஊழியர்கள் கலந்து கொண்டு ஏழாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகளை அமல்படுத்துவது, நிலுவையில் உள்ள போனஸ் மற்றும் பஞ்சப்படியை வழங்குவது, ஆறாவது ஊதிய குழு பரிந்துரைப்படி அங்கன்வாடி உதவியாளர்களுக்கு ஐம்பது சதவீத நிலுவை ஊதியம் வழங்குவது, அரசு தரப்பில் பணிக்கொடையை முடக்கும் வகையில் உயர்நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட வழக்கை திரும்ப பெறுவது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். puducherry டிஜிபியாக ஷாலினி சிங்கை நியமித்து மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. puducherry டிஜிபியாக கடந்த இரண்டு ஆண்டுகளாக பணியாற்றி வரும் ஸ்ரீனிவாஸ் இந்த மாத இறுதியில் பணி ஓய்வு பெற உள்ளார். இந்த நிலையில் puducherry மாநில காவல்துறையின் புதிய டிஜிபியாக ஷாலினி சிங் நியமிக்கப்பட்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ஐபிஎஸ் பேட்சான ஷாலினி சிங் தற்போது டெல்லி காவல்துறையின் பொருளாதார குற்றப்பிரிவு சிறப்பு ஆணையராக பணியாற்றி வருகிறார். வரும் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் puducherry டிஜிபியாக அவர் பதவியேற்க உள்ளார். இதற்கான ஆணையை ஒன்றிய உள்துறை அமைச்சகம் பிறப்பித்துள்ளது. ஷாலினியின் கணவர் அனில் சுக்லா மிசோரம் டிஜிபியாக பணியாற்றி வருவது குறிப்பிடத்தக்கது. காராமணிக்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற சாகை வார்த்தல் விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry காராமணிக்குப்பம் நல்லாண்டு மேஸ்திரி வீதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலயத்தில் சாகை வார்த்தல் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மேலும் கடந்த பதினெட்டாம் தேதி மங்கள இசையுடன் அனிச்சை விநாயகர் பூஜை, வருண பூஜை, கணபதி ஹோமம் உள்ளிட்ட பூஜைகளுடன் அம்மனுக்கு காப்பு கட்டுதல் கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு தினமும் பல்வேறு பூஜைகள் செய்யப்பட்டு வந்த நிலையில் இன்று அம்மனுக்கு சாகை வார்த்தல் விழா நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் செடல் மற்றும் பார்ச்சாகை வார்த்து அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தி வீதி உலா வந்தனர். puducherry நேரு வீதியில் அமைந்துள்ள சிவவல்லி விலாஸ் ஜுவல்லரியில் ஆடி மாதத்தை ஒட்டி தங்கமான ஆடி சேல் துவங்கியுள்ளது. இதனை ஒட்டி தங்க நகைகளுக்கு ஐம்பது சதவீதம் தள்ளுபடி வழங்கப்படுகிறது. மேலும் வெள்ளி பொருட்களுக்கு ஒரு கிலோ வெள்ளிக்கு ஐயாயிரம் ரூபாய் தள்ளுபடியும் ஒரு கிராம் வெள்ளிக்கு ஐந்து ரூபாய் தள்ளுபடியும் அளிக்கப்படுகிறது. இச்சலுகை ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை மட்டுமே வழங்கப்படும்.
புதுவையில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் ஒலிம்பிக் தின போட்டிகளை நடத்த வேண்டும் என மாநில விளையாட்டு இயக்குநரகம் தெரிவித்துள்ளது. புதுவை விளையாட்டு மற்றும் இளைஞர் நல இயக்குநரகம் அனைத்து பள்ளிகளுக்கும் அனுப்பிய சுற்றறிக்கையில், புதுவை மாநில பள்ளிகளில் ஒலிம்பிக் தினம் கொண்டாடப்பட வேண்டும். அப்போது ஒலிம்பிக் சீருடையுடன் விளையாட்டுப் போட்டிகளை நடத்தலாம். ஒலிம்பிக்கில் பங்கேற்கும் நாடுகள் அவர்களின் கலாச்சாரம், பாரம்பரிய இசை, நடனம் போன்ற கலைகளையும் நிகழ்ச்சியில் வெளிப்படுத்த வேண்டும். உள்ளூர் பயிற்சியாளர்கள் மூலம் விளையாட்டு பயிற்சிகள், செயல் விளக்கங்களை அளிக்கலாம். புதுவை ஒலிம்பிக் சங்கம் பல்வேறு போட்டிகளை நடத்த திட்டமிட்டுள்ளது. இதில் மாணவர்களை பங்கேற்க செய்து போட்டிகளை போட்டோ, வீடியோ ஆதாரத்தோடு ஆகஸ்ட் பதினோராம் தேதிக்குள் அனுப்பலாம். ஒவ்வொரு பிரிவிலும் ஐந்து பள்ளிகளுக்கு பரிசுகள் வழங்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.